இலங்கை கடற்படையால் கைது செய்யப்படும் தமிழக மீனவர்களை மீட்க மத்திய அரசு உடனடி நடவடிக்கை எடுத்து வருகிறது. நாகர்கோவிலில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் நாகர்கோவிலில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறும்போது, பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் அந்த மாநில அரசு சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. மம்தா பானர்ஜி குற்றவாளிகள் மேல் நடவடிக்கை எடுக்காததால் சிபிஐ விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தெரிவித்துள்ளது. மத்திய அமைச்சர் ஜே பி நட்டா உத்தரவின் பேரில் இந்தியா முழுவதும் உள்ள மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என சுற்றறிக்கை அனுப்பியுள்ளது. மருத்துவர்களின் மருத்துவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வது அந்தந்த மாநில அரசின் கையில் உள்ளது. நமக்காக மருத்துவ சேவை செய்யும் மருத்துவர்களின் பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும். எல்லை தாண்டி செல்லும் தமிழக மீனவர்கள் இலங்கை இராணுவத்தால் கைது செய்யப்படுவது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் மத்திய அரசை தலையிட்டு கைதான மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறது. மீனவர்கள் மீது மத்திய அரசு மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. மீனவர்களின் மேம்பாட்டிற்காக மீன்பிடி துறைமுகங்கள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதில் மத்திய அரசு கவனம் செலுத்தி வருகிறது. அதிமுகவிற்கு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கொடுத்ததே பாஜக தான். இந்திய ஜனநாயக நாட்டில் மக்கள் சேவைக்காக யார் வேண்டுமென்றாலும் கட்சியை ஆரம்பிக்கலாம். நடிகர் விஜய் அரசியல் கட்சி துவங்கி கொடியை அறிமுகம் செய்ததை நாங்கள் வரவேற்கிறோம் என்று தெரிவித்தார்.
வெஸ்ட் பெங்காலில் நடந்த சம்பவம், இந்த வெஸ்ட் பெங்கால் அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுக்காதனால அங்கு சிபிஐ விசாரணை தேவைப்பட்டு இப்போ சிபிஐ அந்த விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கண்டனத்தை அவர்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் மத்திய அரசாங்கம் மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஜே பி நட்டாஜி அவர்களுடைய உத்தரவின் பேரில் இந்தியா முழுவதுக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் மருத்துவர்கள் பாதுகாப்பு உறுதி செய்ய வேண்டும். மருத்துவர்கள் யாராவது தாக்கினால் அவர்களை உடனடியாக அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சுற்றறிக்கையை அனுப்பியிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கம் மருத்துவர்களுடைய மாநில அரசாங்கத்தின் கையில் இருக்கிறது. அந்தந்த மாநில அரசாங்கங்கள் முறையாக இந்த ச சட்டம் ஒழுங்கை பாதுகாத்து மருத்துவர்களுக்கு நமக்காக சேவை செய்கின்ற இந்த மருத்துவர்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டியது மாநில அரசாங்கத்தின்.
தனி சட்டம், அதை பாதுகாப்புக்குன்னா தனி சட்டம் இயற்றணும்னு சொல்லியிருக்காங்களே.
அண்மை காலமாக மீனவர்கள் வந்து தொடர்ந்து பாதிக்க.
ஏற்கனவே பல சட்டங்கள் இருக்கிறது, அது ஐபிசியில் இருக்கிறது, அது புதிய சட்டம் வந்திருக்கிறது. அதில் பாதுகாப்புக்கான மருத்துவர்களுக்கு பாதுகாப்புக்கான சட்டங்கள் இருக்கிறது. அந்த மருத்துவர்களை பாதுகாப்ப மாநில அரசாங்கம் நடவடிக்கை.
மீனவர்கள் தொடர்ந்து இப்போ சமீப காலமாக தாக்கப்பட்டு வர்றாங்க. அதுக்கு கொஞ்சம் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை எழுந்திருக்கு.
மீனவர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். நம்மளுடைய மீனவர்கள் எல்லை தாண்டும் போது பல காரணங்களாக இருக்கிறது. ஏன்னா த தட்பவெட்ப சூழ்நிலை, கால சூழ்நிலை, புயல், ஏதாவது ஒரு காரணத்தினால அவர்கள் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. அந்த நேரத்தில் குறிப்பாக இலங்கை இராணுவத்தால் நம்மளுடைய மீனவர்கள் கைது செய்யப்படுவது வழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாம் உடனடியாக தலையிட்டு அவர்களை உடனடியாக பத்திரமாக மீட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுடைய படகுகளை கூட விடுவதற்கு நாம் நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
விஜய் அரசியல் கட்சியிலான பாஜகவுக்கு ஏதாவது பின்னடைவு இருக்குமா?
ஆனால் இது வந்து நம்மளுடைய நாடு உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.